தூத்துக்குடி அருகே விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு மாட்டு வண்டிகள் பந்தயத்தை தொழிலதிபர் ஐரவம்பட்டி முருகேசன், சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து சீறி பாய்ந்து சென்ற மாட்டு வண்டிகள். தூத்துக்குடி அடுத்துள்ள மாப்பிள்ளையூரணி ஊராட்சியில் இந்திரா நகரில் உள்ள இந்திரா சக்தி விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. சீரிய மாட்டு வண்டி மற்றும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி போட்டிகளை தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து 60 மாட்டு வண்டிகள் பங்கேற்றனர். டேவிஸ்புரம் பகுதியில் இருந்து துவங்கிய இந்த மாட்டு வண்டி போட்டியை தொழிலதிபர் ஐரவன்பட்டி முருகேசன், ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து போட்டியில் கலந்து கொண்ட மாட்டு வண்டிகள் இலக்கை நோக்கி சீறி பாய்ந்து சென்றது. 8 கிலோமீட்டர் மற்றும் 6 கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டிகள் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த மாட்டு வண்டி போட்டிகளில் திமுக சுற்றுச்சூழல் அணி மாவட்ட அமைப்பாளர் ரவி, பொன்பாண்டி, கோவில் நிர்வாகிகள் தங்கராஜ், ஆறுமுகசுவாமி உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாலைகளில் இருபுறங்களில் நின்று போட்டியை ரசித்தனர்.
உள்ள வருங்க, உள்ள வருங்க சாமி, போருங்க, இளைஞ பண்ணாங்க சாமி. ஏதோ ஒரு முடிவை தாக்குறாங்க, போருங்க, போருங்க சாமி. அடைக்காம ஓடிக்கோங்கப்பா, அடைக்காம ஓடிக்கோங்கப்பா.
முன்னாடியே போயிட்டு. ஓட்டுனேன். ஓட்டுனேன். ஆடாடா, வலிக்கு வலிக்கு விழுகுது. சரிண்ணே சரிண்ணே. ஓட்டேன். ஓட்டுனேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.